ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கையில விபூதி குங்குமம், அதே மாதிரி பூக்கள், அவங்க கையில சந்தனம். இவங்க எல்லாருமே நம்ம கூட கோயில்ல வந்து இன்னைக்கு பிரதோஷத்துக்காக வந்தவங்க தான். ஸோ தம்பி ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அவங்களுக்கும் நம்ம thanks பண்றோம். ஸோ நம்ம பிரதோஷத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இதுக்கு அண்ணாமலையாருடைய திருக்குடை மேற்கு தாம்பரம் சென்னை 600045 செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில 23/11/2024 காலையில ஒரு 9:30 மணி அளவுல இருந்து 12:30 மணி வரைக்கும் மிக சிறப்பாக நடைபெற இருக்கும். அண்ணாமலையாருக்கு குடை வந்து இந்த இடத்துல இருந்து ஊர்வலமா கிளம்ப இருக்கு அப்படின்னு சொல்லுங்கக்கா. வள்ளுவர் குருகுலத்துல இருந்து அங்க இருந்து புறப்பட்டு
அங்கிருந்து புறப்பட்டு இங்கே வரும், இங்கே வரும். இங்கே வந்து
இங்க வந்துட்டு கிளம்புவாங்க அப்படின்றது. இந்த கொடை பத்தி எனக்கா ரொம்ப விசேஷம்.
அவங்க அண்ணாமலையாருக்கு நடந்து போகணும்.
ஆமா, அண்ணாமலையார் வந்து நம்ம இங்க இருந்து திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு போகிறவங்க போகாதவங்க யாரா இருந்தாலுமே வரலாம்.
போக மாட்டேன்னா.
ஏன்னா இங்க வந்து நம்ம இந்த குடை மூலமா அங்க கொண்டு போய் நம்ம பிரார்த்தனைகளை செலுத்துறதுக்கு இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பா இந்த நீங்க திருக்கொடையை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த குடை யார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா தேசிய இந்து திருக்கோயில்கள் கூட்டமைப்பு சார்பாக தீப திருவிழா கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழா 23/11/2024 சனிக்கிழமை 9:30 மணி அளவில் தாம்பரம் வள்ளுவர் குருகுலத்திலிருந்து காந்தி ரோடு வழியா கைலாயுத வாத்தியம் முழங்க வீதி உலா வந்து தாம்பரம் GST road Selva Vinayagar Kothandaramar மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து திருவண்ணாமலைக்கு சென்றடையும். அன்று பிற்பகல் 12 மணி அளவுல ஒரு மாபெரும் மகா அன்னதானம் நடைபெற இருக்கும். இந்த விழாவிற்கு தலைமை தாங்க வரவங்க உண்மையாலுமே நீங்க அதிசயமா பார்ப்பீங்க. யாருன்னா ஆன்மீக செம்மல் பெருமதிப்பிற்குரிய திரு இரா ஜெயராமன் ஐயா அவர்கள், ரெட்டியார் ஐயா அவர்கள், தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம். மேலும் நீதிபதி முனைவர் பெருமதிப்பிற்குரிய திரு நீதியரசர் திரு பி ஜோதிமணி ஐயா அவர்கள், தேசிய தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. அதே மாதிரி சிவஸ்ரீ கா ஸ்ரீராம் ஐயா அவர்கள், தேசிய பொதுச் செயலாளர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. பெருமதிப்பிற்குரிய ஸ்ரீ ஹரிகரன் ஐயா அவர்கள், மாநில தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. பெருமதிப்பிற்குரிய சித்தர் இவங்க வர்றது தான் அவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷல் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து கொல்லிமலையிலிருந்து வராங்க. அகோரி மணி சித்தர் ஐயா அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. பெரும் மதிப்பிற்குரிய கே ரகு சார் நம்மளுக்கு நல்லா தெரியும், இந்த கோயில எப்பவுமே இருப்பாங்க. சென்னை மண்டல தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. ஸோ இதுதான் பத்திரிக்கை. எல்லாருமே வந்து நேர்ல வந்து கொடுக்கதான் நினைச்சிட்டு எல்லாருமே வந்து இந்த விழாவுக்கு சிறப்பிக்கணும்னு எல்லாரையும் கேட்டுக்கிறோம். அனைவரும் வருக வருக என 23/11/2024 காலையில 9:30 மணி அளவுல அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த பிரதோஷம் உண்மையிலே சிறப்பான ஒரு பிரதோஷம். நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். பாற்கடலை கடையும் பொழுது விஷம் வந்தது. அந்த ஆழகால விஷத்தை எம்பெருமான் சிவபெருமானார் இந்த பிரதோஷ நேரத்துல விழுங்கினாரு. அதே மாதிரி மக்கள் எல்லாரையும் காக்கும் பொருட்டு, உலக உயிர்கள் காக்கும் பொருட்டு அந்த விஷத்தை அவர் விழுங்கினதுனாலதான் இங்க கண்டத்திலேயே அவருக்கு விஷம் தங்கி திருநீலகண்டன் அப்படின்னு ஒரு பெயர் வந்துச்சு. ஸோ எப்பேற்பட்ட பாவங்களா இருந்தாலும் இனிமேல்ட்டு அந்த பாவங்களை நம்ம செய்யாத வண்ணம் தோஷங்கள் அனைத்தும் போக்கும் ஒரு சிறந்த நாள் தான் இந்த பிரதோஷம். மேலும் சிவன் என்றால் மங்களம், எல்லா மங்களங்களையும் நிச்சயமா அருள் செய்பவர் அப்படின்றதுதான் இந்த பிரதோஷ வேலையில உங்களுக்கும் நாங்க எல்லாருமே சேர்ந்து வேண்டிக் கொண்டோம். அதே மாதிரி உற்சவர் இங்க இன்னைக்கு மழை காரணமா நாங்க கிட்ட போய் தரிசனம் பண்ணோம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப கிட்ட காமிச்சோம்.
நம்மளை வந்து ஆமா நாங்க கிட்ட போய் சாமியை வந்து தரிசனம் பண்ணோம். அது ஒரு பெரிய பாக்கியம். இந்த மழைக்கு தான் நாங்க thank பண்ணணும். ஸோ நாங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். இந்த பிரதோஷம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பிரதோஷம். எல்லாருக்குமே நாங்கள் வீடியோஸ் வந்து நான் யூடியூப்ல எடுத்து நான் போடுறேன். இன்னொரு அழைப்பு என்னன்னா, மறக்காம இப்போ வெள்ளிக்கிழமை வர வெள்ளிக்கிழமை ஐப்பசி மாசம் அன்னாபிஷேகம் நடைபெற இருக்கும். உலகத்துக்கே படியளக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுக்கு அன்னத்தால அபிஷேகம் செய்வது என்பது ஒரு பெரிய சிறப்பு இந்த அன்னாபிஷேகத்துல. ஸோ இந்த அன்னாபிஷேகம் இந்த உலக உயிர்கள் வந்து எதுக்காக இந்த கஷ்டப்படுறோம் அப்படின்னா முதல்ல வந்து சாப்பாட்டுக்கு தான். ஸோ அந்த சாப்பாடு வந்து தடையில்லாம நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அன்னாபிஷேகத்தை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். திருவண்ணாமலையை நம்ம மணிப்பூரக தலம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா குறைகளையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம் அந்த தலம். அதே மாதிரிதான் இந்த அன்னாபிஷேகத்திலையும் நீங்க கலந்து கொண்டு உங்களால் முடிஞ்ச ஒரு அரிசி கூட நீங்க கொடுக்கலாம். நீங்க வந்து ஒரு மூட்டை அரிசி கொண்டு வரணும், பெரிய காய்கறி வாங்கிட்டு வரணும், there is no need at all. நீங்க ஒரு சின்ன ஒரு அரிசி, ஒரு சின்ன காய்கறி, ஒரு சின்ன பச்சை மிளகாய் கொண்டு வந்தா கூட பரவாயில்ல. உங்களால முடிஞ்சது நீங்க நிச்சயமா கொண்டு வந்து உங்களுடைய சார்பா வருகிற காய்கறிகள் அரிசியும் இந்த அன்னாபிஷேகத்துல இருக்கணும்ன்றது எங்க எல்லாருடைய ஆசை. உண்மையாலுமே நாங்க ரொம்ப ஆசைப்படுறோம். ஸோ நீங்க எல்லாருமே வாங்க, வந்து கலந்துக்கோங்க. நாங்களும் எல்லாருமே வருவோம். அம்மா உன் பேர் சொல்லுமா.
சத்யா.
சத்யா, எங்க இருந்துமா வர? எவ்வளவு நாளாமா வந்துட்டு இருக்க கோயிலுக்கு? இப்பதான் வர. எப்படிமா இருக்கு கோயில்ல? சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷம்ப்பா. அக்கா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஓடி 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 செய்வாங்க. வேலை வந்து இவங்க கிட்ட ஒரு வேலை கொடுத்தாலும் 10 வேலை செய்வாங்க. அந்த மாதிரியான அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பு. ஆனா அவங்களுக்கும் நிறைய
கண்டிப்பா
உடல் நலத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. இருந்தாலும் கூட சாமிக்கு சேவைகள்னு செய்ய வரும்பொழுது எவ்வளவு கொதி கொதிக்க இருந்தாலும் பாயசத்தை ஊத்தி கொடுப்பாங்க, கொதிக்க கொதிக்க சாப்பாடு தானே எடுத்து கொடுப்பாங்க. இவங்களாம் இதை வந்து நான் பார்த்துட்டு தான் இருப்பேன், எப்படி இவங்க இவ்வளவு தூரம் செய்யறாங்க. ஓடிட்டும் இருப்பாங்க, வேலையும் செய்வாங்க, பேசிட்டும் இருப்பாங்க. இது எல்லாமே அந்த டைம் எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களை மாதிரி ஒருத்தன் கிடைக்கிறதுக்கு, நான் பேசுறதுக்கு உங்களை பார்த்து நிறைய கற்றுக்கணும் உண்மையிலேயே.
கண்டிப்பா.
Thank you so much. இந்த பாருங்க, இப்போ கூட அவங்க வேலையை நிறுத்தவே இல்லை. இந்த சந்தனம் வந்து எப்பவுமே அவங்க கையிலேயே வச்சுட்டு இருப்பாங்க. யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களாம் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த பிரசாதம் நீங்கள் எடுத்துக்கோங்க.
என்னம்மா சந்தனம் வச்சுக்கிறியாடா?
அதே மாதிரி நான் குங்குமம், விபூதி, பழம், அதே மாதிரி பூவு, இந்த இன்விடேஷன் உங்கள் எல்லாருக்குமே சேர்த்து நான் வச்சிருக்கேன். ஸோ நாங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை அழைக்க தான் நீங்கள் நினச்சிக்கோங்க. எல்லாருமே வாங்கன்னு கூப்பிடுறோம். Thank you so much. இந்த பிரதோஷம் ரொம்ப சிறப்பான பிரதோஷம். ஏன்னா நாங்கள் சாமியை போய் கிட்ட நின்று நாங்கள் தரிசனம் பண்ணோம்.
ஆமா, ரொம்ப தரிசனம் பண்ணோம்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப இன்னைக்கு ரொம்ப திருப்தியா இருக்குது, சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதே மாதிரி நீங்களும் வாங்க. மேற்கு தாம்பரம் சென்னை 600045 அமைந்திருக்கிற அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில். என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்து ஏரிக்கரையிலிருந்து. Thank you Sathya, I love you so much. அக்கா thank you. உங்கள் பேர் சொல்லுங்க.
சகுந்தலா.
அக்கா பேர் சகுந்தலா. Thank you. அப்புறம் கோயில் நிர்வாகத்துக்கு நான் thank பண்றேன். ஏன்னா அவங்க எனக்கு முழு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா விதமான இந்த மாதிரி கோயில் நிகழ்ச்சிகள் பண்றதுக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால கோயிலில் இருக்க எல்லாருக்குமே மனசார நன்றி சொல்றேன். Thank you so much. தம்பி ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு, அவருக்கும் thanks. பேர் என்னம்மா?
Ramu.
Raman. உண்மையிலே அவருக்கும் thanks சொல்றேன். Thank you so much everyone. Thank you.
Okay, thank you.
Thank you.